Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த செய்தியை நீ எதிர்பார்த்த நபரிடம் இருந்து பெறுவதற்காகத்தானே இவ்வளவு நாளாய் காத்திருந்தாய். அதை எப்பொழுது சொல்வார் என்று சில நேரங்களில் நீ ஏங்கி தவித்ததும் உண்டு. நம் காதுகளுக்கு வந்து அடையாதா என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தாய். உனக்காகவே நான் இதை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் அப்பா மகிழ்ச்சியான செய்தியைத்தானே எப்பொழுதும் தருவார். அந்த மகிழ்ச்சியான செய்தியை இதோ உனக்காக நான் தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எவ்வளவு போராட்டங்களை நான் இதுவரை கடந்து வந்துவிட்டேன். இனியும் என் உடம்பில் தெம்பு இல்லை அப்பா என்று நீ என்னிடம் சொல்கிறாய். என் அன்பு குழந்தையே, இவ்வளவு சாதனைகளை புரிந்துவிட்டு நீ ஏன் உடம்பில் தெம்பு இல்லை சொல்கிறாய்? என் மகள் எவ்வளவு மகத்தான சாதனைகள் எல்லாம் புரிந்திருக்கின்றாள் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ கடந்து வந்த பாதையை கொஞ்சம் நினைத்துப்பார். எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயங்களை எல்லாம் செய்திருக்கின்றாய் என்று உனக்கே புரியும். அதிலிருந்து வரும் அனுபவ பாடங்களை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதே. அதுதான் உன் வாழ்க்கையை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போய் இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ சாதித்தாய் நினைத்து பார். எந்த விஷயத்தை நீ பெரியது என்று நினைத்தாயோ அதை கடந்து வந்திருக்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து பார்த்தாலே துணிச்சல் தானாக வரும். இதை விட பெரிய கஷ்டங்கள் ஏதாவது இருக்கிறது என்று உனக்குள் சொல்லிப்பார். நீயே அந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். நடப்பது எதுவாயினும் எனக்குள்ளேயே சாயப்பா இருக்கிறார் மட்டும் மறந்து விடாதே. நான் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான துணிச்சலை தந்து கொண்டே இருப்பேன். என் மகள் எப்பொழுதும் நீ வெற்றி பெறுவது உறுதி. என் மகள் எப்பொழுதும் நீ வெற்றி பெறுவது உறுதி என்று நான் தீர்மானித்து விட்டேன். இதோ அதற்கு சில காலங்கள் தான் உள்ளது. விரைவில் நீ வெற்றி கனியை பறிக்கப் போகிறாய். என் மகளின் வாழ்வில் நான் மகிழ்ச்சியையும் ஒளி தீபத்தையும் ஏற்றப் போகிறேன். அப்பா, எனக்கானதை தாருங்கள் என்று கேட்டாயே, அதற்கான கால நேரத்தையும் நான் குறித்து விட்டேன். இனி உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உனக்கான மகிழ்ச்சியை தரப்போகிறேன். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். என் மகள் ஒவ்வொரு நாளும் புத்தம் புதிய விழிப்புணர்வுடன் எழ வேண்டும் என்பது தான் இந்த சாய்பாபாவின் நோக்கம். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்று சாய்பாபாவின் சிறந்த நாளான இன்று வியாழன். நீ நினைத்த காரியம் நிச்சயம் சாயப்பா நடத்தி தருவார். என் கோவிலுக்கு வந்து நீ உனக்கு வேண்டியதை என்னிடம் வேண்டிக்கொள். அடுத்த மாதம் முடிவுக்குள் நீ வேண்டியது நிச்சயம் நான் நிறைவேற்றி தருவேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.